rajinikanth அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவருடைய ஆன்மீகம் ராகவேந்திரர் படத்துக்கு முன்னாடி, ராகவேந்திரர் படத்துக்கு அப்புறம் அப்படின்னு கூட பிரிக்கலாம். அந்த படத்தில் ராகவேந்திரர் ஜீவசமாதி அடையிற காட்சி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் இது ஒரு பெரிய விஷயமா பேசப்படலை. நம்மளுடைய ஆன்மீக புரிதல் அந்த அளவுக்கு தான் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் ராகவேந்திரர் தன்னோட குருவாக ஏற்றுக்கிட்டார். தமிழ்நாட்டில் உள்ள எல்லாத்துக்கும் தெரியும் ரஜினிகாந்த் அவர்கள் ராகவேந்திரர் படத்துக்கு அப்புறம் அவருடைய ஆன்மீகம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படி. அதுக்கப்புறம் மகா அவதார் பாபாஜி அப்படிங்கிற ஒரு மகானை பற்றி ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்கு அப்புறம் தான் மகாவதார் பாபாஜியை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வெகு சிலருக்கு மட்டும்தான் மகாவதார் பாபாஜியை பற்றி தெரியும். ஆனால் பெரும்பாலான ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கே மகாவதார் பாபாஜியை பற்றி தெரியாது. அவருடைய பயணமே நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ரஜினிகாந்த் அவர்களின் ஜீவசமாதி பயணம் நம்மளுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கும். அவர் மட்டும் இல்லை, எத்தனையோ பிரபலங்கள் இந்த ஜீவசமாதியை நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்படி தான் எல்லாத்துக்குமே இந்த ஜீவசமாதி பயணம் அப்படிங்கிறது.